மக்களே வணக்கம். இது உங்கள் Erode Pannai Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம நண்பர்களோட மாங்காய் பறிக்க வந்திருக்கோம். வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணி இல்லை, பூமியெலாம் பயங்கரம் வறண்டு போச்சு, சுத்தமாக தண்ணி கட்டிட்டாங்க. இதை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான மரம்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய மொத்தமான மாங்காய் மரத்தை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஃபுல்லாக மாங்காய் மரம் தான், யாரை வேணால் பறிச்சுக்கலான்ட்டாங்க. அதை பாருங்கள், மாம்பழம் பறிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் போய் பார்க்கலாம் எப்படி மாம்பழம் பறிக்கிறாங்கன்னு. பாருங்கள்.
யூடியூப் வீடியோவா?
ஆமாங்க, இதுதான். பரவாயில்ல பரவாயில்லைங்க. அங்கே பாருங்கள், ஒருத்தர் மங்கி மாதிரி ஒருத்தர் பாருங்கள், மங்கி ஆட்டம் அங்கே பறிச்சிட்டு இருக்கிறாரு குச்சியெலாம் வச்சுக்கிட்டு. பார்த்தீங்கன்னா சா சாக்கு போல் மாம்பழங்க. தம்பி உங்கள் பேருங்க? தம்பி ரொம்ப வெட்ட வெக்கப்பட்டுக்கிறாருங்க, மாம்பழம் பறிக்க ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. இவர் தான் கருப்சாமி, நம்ம தோஸ்து. இவர் மாங்காய் பறிக்கிறான்னு சொல்லிட்டு மூஞ்சி கடைசனை காட்ட மாட்டேங்கிறாரு. ஏங்க இது எத்தனை வருஷம் பழமையான மரங்க?
இது வரைக்கும் ஒரு நூறு வருஷம் மேலே.
நூறு வருஷமா? பாருங்க, கையில் வச்சுக்கிறாரு பாருங்க. நம்ம அருமையான டேஸ்ட் மாம்பழம். இங்கே பாருங்க, மரத்தை மட்டும் பாருங்க, எவ்வளோ மொத்தமான மாங்காய் மரம்ன்ட்டு. இங்கே பாருங்க, மரத்தை மட்டும் பாருங்க, எவ்வளோ மொத்தம்
ஓவரா தெரியல.
மரத்தை மட்டும் பாருங்க, எவ்வளோ மொத்தமான மாங்காய் மரம். கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான மாங்காய் மரம். பார்த்துக்கிட்டிங்களா? மாம்பழம் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். உங்களுக்கு யாருன்னா மாம்பழம்
மாங்காய் எடுக்கிறேங்கிற போன கறக்குது பெண்ண.
ஆ கூட ஆரம்பிச்சு விடு. ஆட்ரா கூட சும்மா. ஏ அதான் பிஞ்சுடா.
ஏங்க ரொம்ப பிஞ்சு பிக்காதீங்க, ஆனால் பழுத்து பழம் போட்டு அடிச்சு விடுங்க. ரொம்ப டயர்டாக டயர்டாக இருக்குது.
ஆ ஒரு மாங்காய் முடிச்சிட்டான்.
எப்படி ஏறுனாங்க இதில்? கிளை பிடிச்சி ஏறுதுங்களா?
ஆமாங்க, அங்கே ஒரு பழம். ம் ஏய் நீங்கள் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களாடா? எனக்கு ஆக்காலோட ஒன்றும் விழுக மாட்டேங்குது.
நீ கையில வச்சு கிச்சு போடுவ.
ஆ
கல் வருது வேற எடுத்தா. போட்டாங்க உட்கார வருது. காலை வந்து நின்னுக்கோ. வீடு பெருசா உனக்குது.
கேட்குது மாங்காய் மலை சரல் மாதிரி.
இந்த கொத்துக்கு வா, நான் எடுக்கிறேன்.
பாருங்க, ஒரு அருமையான பழம்.
ஏய் பாரு, கல் கட்டுற மகஜா. நீ நீ அடிக்கிறதா நிறைய உழுது. அரி டேய் அரி தூக்கிட்டு போய் கொஞ்ச நேரம் ஜஸ்ட் மிஸ். ஏ போல அவங்க என்னடா ஒரு கையோட போட மாட்டேங்குது. பாருக்கு அந்த பக்கமே தான் அடிக்கிற, இந்த பக்கம் ஒரு கை விட மாட்டேங்குது. ஒன்னால அந்த போயிட்டான். ஏய் போறாங்க, அப்படி போறா போல. ஏய் கஜா வாயிலே விழுந்துட்டா வந்தனா முடியாம. ஏய் காயிடா பரதேசி அடி. ம்
ஆஹா,
ஏ என்ன பண்ண
என்ன ஒரு அருமையான மாம்பழம். கெமிக்கல் போடாத மாம்பழங்க. ஆற்று தண்ணியிலே வளர்ந்த மாம்பழம். அவ்வளோ அருமையாக இருக்குது மாம்பழம். நண்பர்களோடு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எங்க எத்தனை கிலோ இருக்குங்க? ஒரு எண்பது கிலோ இருக்குங்களா, அறுபது கிலோ இருக்குமா? சரியா தெரில. இது வந்து ஐம்பது கிலோ த- தீவன சாக்கு.
மாட்டேன்.
இது ஐம்பது கிலோ மூட்டைங்க. அது வந்து இருபது கிலோ மட்டும் வரும். எழுபது கிலோ மாம்பழங்க. பாருங்கள், எல்லாமே வந்து என்ன மாம்பழங்க இது? கிளிமூக்கா இல்லை அல்ஃபோன்ஸாவா தெரியலீங்களே. சரி, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்கள் சேனலை பிடிச்சதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு மாம்பழம் அனுப்பிச்சி வைக்கிறேன்.
லைக் பண்ணுங்கப்பா.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
என்ன? தூக்கு. இது ரெண்டு வீடியோ எடுக்கிறாரு. இல்ல அரிக்கு சப்போர்ட் கொண்டாட. நான் தூக்கி மேலே வச்சிடுறேன். இங்கே வைங்க, இவரத்துக்கு வைங்க.
இங்கே வை. அப்பா.
ரொம்ப நேரம்.
இங்கே
பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டாட்டா ஏசி நிறையா இருந்துச்சுங்க. இதே எங்கள் ஊர் டாட்டா ஏசிங்க. எங்கள் ஊர் பார்த்துக்கோங்க. பாருங்கள், டாட்டா ஏசியில் தூக்க முடியாத தூக்கி வைக்கிறாங்க. ஃபுல்லாக மாம்பழங்க.
இறங்க வந்து
இது வேணால் உங்களுக்கு எக்ஸல் ஆகிறாங்க. எங்கள் டாட்டா ஏசிங்க இது.
ஒரு கை குடுறா, சீட்டு மேலே வச்சு இறக்கி விடுங்கடா. நான் பிடிச்சிக்க மாட்டேன், நீ இறக்கி விடு.
பார்த்தீங்களா, மாங்காய் பிக்கிறது கஷ்டமாக இருக்குதுங்க, தூக்கிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குதுங்க.
ஏ அப்புறம் இப்போ அவளை தூக்கி வண்டியில தண்ணிங்களா?
ஆனால் சாப்பிட்றதுக்கு மட்டும் நல்லா இருக்குங்க. டிரைவரை டிரைவர் பேர் சத்தியவேலு. பார்த்து போங்க, மாங்காய் இருக்குது உழுக்காட்டி ஆற்றுல விழுந்துடாதீங்க.
என்ன பெரிய வேணும்.